Kadavul T V நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ். ஒவ்வொரு நாளும் உங்களோடு இருநூற்றி எழுபத்தி ஆறு தேவார பாடல் பெற்ற தலங்களை பற்றி பேசிக்கொண்டு வருகின்றேன். இன்று நாம் தரிசிக்க இருப்பது நூற்றி ஒன்பதாவது தலம். சம்பந்தரும் அப்பர் சுவாமிகளும் பாற்றி பாடி போற்றிய தலம். காவிரி தென்கரை தலங்களுள் நாற்பத்தி ஆறாவது தலம். சரி, இந்த தலத்துக்கு எப்படி போகலாம், என்ன தலம்? திரு ஆக்கூர், இதுதான் இந்த தலத்தினுடைய பெயர். மயிலாடுதுறையிலிருந்து நாகப்பட்டினத்தின் மார்க்கமாக சென்றால், அதாவது இன்னைக்கு நம்ம தென்கரை தலங்களுள் பெரும்பான்மையாக ஒரு பத்து பன்னெண்டு தலங்கள் மயிலாடுதுறையை ஒரு மையப்புள்ளியாக வச்சு செல்லும் தலங்கள். அப்படி மயிலாடுதுறையிலிருந்து நாகை செல்லும் வழியில் பார்த்தீங்கன்னா சுமார் பதினாறு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கும் கோயில். பொதுவாக சிவன் தானே தோன்றினா சுயம்புன்னு சொல்லுவோம். இந்த ஆலயத்து இறைவன் பெயரே தான் தோன்றி ஈஸ்வரர். இறைவையின் பெயர் வாழ்நெடுங்கண்ணி. இதே மாதிரி பேர் எங்கேயோ கேள்விப்பட்டோமே. சிக்கல் சிங்காரவேலன் என்று இதே நாகை மாவட்டத்தில் இருக்கும் முருகப்பெருமான் ரொம்ப ரொம்ப பிரசித்தி அங்க. சிக்கல் சிங்காரவேலன். இறைவனுக்கு பெயர் வந்து நவநீத ஈஸ்வரர்னு பேர். அங்க இருக்கக்கூடிய அம்பிகையின் பேர் வேல் நெடுங்கண்ணி. அதாவது சிக்கலில் வேல் வாங்கி செந்தூரில் சம்ஹாரம்னு சொல்லுவோம் இல்லையா, அவள் முருகனுக்கு வேலை கொடுத்ததால் வேல் நெடுங்கண்ணி. இந்த அம்பாளுக்கு அப்படியே வாள் மாதிரி கண்கள்லாம் இருக்கா, அதனால இவள் பெயர் வாழ் நெடுங்கண்ணி. இந்த ஆலயத்தினுடைய பெருமை என்ன? பேராசை கொள்ளக்கூடாது. அளவான ஆசை நியாயமான ஆசைகளாக இருக்கும். இதற்காக ஒரு திருவிளையாடலை இறைவனும் இறைவியுமே சேர்ந்து செய்கிறார்கள். அதுதான் இறைவிக்கு ஒரு பெரிய மாளிகை பூலோகத்தில் கட்டிக்கொள்ள வேண்டும் என்று ஆசையா. ஸோ ரொம்ப அழகான ஒரு மாளிகையை கட்டுகிறார்கள். இறைவனும் இறைவியும் வரும் பொழுது அந்த விஸ்வகர்மாவை வைத்து கட்டுகிறார்கள். இறைவன் சொல்றார், எதுக்கு நமக்கு தான் இவ்வளோ ஆலயங்கள் இருக்கே, நம்ம என்ன அரசன் அரசியா, காலத்தால் மறைபவர்களா, நமக்கு எதுக்கு ஒரு மாளிகை? இது மாதிரி இருக்கக்கூடிய திருவிளையாடல்கள் எல்லாமே இறைவனும் இறைவியும் இப்படி பண்ணியிருப்பாங்களான்னு தோணும். ஆனால் எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த ஒரு திருவிளையாடலின் மூலமாக நமக்கு ஒரு பேருண்மையை உணர்த்தும் விதமாக அமையும். அப்படி இறைவி கிரகப்பிரவேசம் செய்து உள்ளே செல்லும் பொழுது அவள் சொல்கின்றாள், அங்கு கிரகப்பிரவேசம் செய்த முனிவர்களை பார்த்து, ரொம்ப ரொம்ப திருப்தியா பண்ணிருக்கீங்க, நீங்க என்ன கேட்டாலும் தரேன் அம்மா, உங்க அருள் போதும், ஏதாவது கேளுங்களேன் தரேன். எனக்கு என்னம்மா வேண்டாம், எனக்கு ஒன்றும் வேண்டாம்.
ஏதாவது கேளுங்க, உங்களுக்கு வேண்டாம்னா உங்க மனைவியை கூப்பிடுங்க, அவங்க கேட்பாங்க. அம்பாள் அப்படி சொல்ல அந்த மணி அந்த முனிவருடைய மனைவி வராங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ கேளுங்க, எது கேட்டாலும் தரும். உலக நாயகி லோக ரக்ஷகி நீ கேட்குறலம்மா, எனக்கு இந்த வீடையே கொடு அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. சிவபெருமான் சிரிக்கிறான். பத்தியா, பேராசையால் நாம் எந்த விஷயத்தை கேட்டாலும் நமக்கு கிடைக்காது என்று இறைவனே இறைவிக்கு மட்டுமா உணர்த்தினார். இறைவிக்கா பேராசை, நமக்கு உணர்த்தினார். இன்னொரு ஒரு அழகான விஷயம், கோச்செங்கோட் சோழன், இவரை பற்றி தெரிஞ்சிருக்கும் இல்லையா? ஒரு நாழிகை தள்ளி பிறந்தால் சிவ உலகத்தில் பல புண்ணிய காரியங்கள் செய்வார், பல காலம் இவருடைய புகழ் இருக்கும் என்ற ஒரே காரணத்தால் அவருடைய தாய் கமலாவதி அப்படியே காலை மேலே கட்டிண்டு பிரசவமாற சமயத்தில் ஒரு நாழிகை அப்படியே தாங்கினாங்களாம். அதுக்கப்புறம் குழந்தை அப்படியே நீரெல்லாம் கண்ணுல ஏறி சிவந்த கண்ணோடு பிறந்ததால் செங்கண்ணா பிறந்து விட்டாயான்னு அந்த பெண்மணி மறைகிறாள். எதுக்கு? சிவத்துண்டு செய்யும் ஒரு மகன் வரணும்னா நான் என்ன வேணாலும் பண்ணுவேன், உயிரை கூட கொடுப்பேன் அப்படின்ற வைராகியம். அந்த மன்னன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ளாஷ்பேக்கில் திருஆனைக்கா அப்படின்ற கோயிலில் யானையால் வஞ்சிக்கப்பட்ட சிலந்தி. அதனால முன்ஜென்ம பகையால் எந்த கோயிலை கட்டினாலும் யானை புகா மாடக் கோயிலாக கட்டும். அவர்தான் கோச்செங்கோச்சோழன். ஒரு அழகான விஷயம் நம்முடைய வேதங்களில் இருக்கின்றது. இந்த ஜென்மத்தில் வயிறு கோளாறு, வயிற்று வலியால் நாம் பாதிக்கப்பட்டோம் என்றால் போன ஜென்மத்தில் நாம் அன்னதானம் செய்யலை, இல்லை அன்னதானம் செய்பவர்களை தடுத்திருக்கின்றோம். அப்ப இந்த ஜென்மத்து வயிற்று வலிக்கான உபாதை என்னன்னா அன்னதானம். வயிற்று பிரச்சனையா தயவு செஞ்சு உங்களுடைய சக்திக்கு பொருந்தினது மாதிரி சிலருக்கு அன்னதானம் செய்யுங்கள். ஆயிரம் பேருக்கு பண்ணணும்னு வேண்டிக்கோங்க. பணம் இல்லையா, மனம் இருந்தால் போதும். அப்படியே ஒரு ஐம்பது இல்லை நூறு கிராம் நாட்டு சர்க்கரையை வாங்கி வச்சா அங்கே ஆயிரம் எறும்பு சாப்பிட்டா கூட அன்னதானம் தானே. அன்னதானம் செய்தால் வயிற்று வலி போகும். இந்த காலத்துல சொல்றோம் இல்லையா, அல்சர் அப்படின்ற வயிற்று புண் அந்த காலத்து சோழ மன்னனுக்கு வருகிறது. கோச்செங்கோட் சோழனுக்கு வயிற்று வலி முடியல. அப்பொழுது இந்த ஆக்கூர் என்ற தலத்திற்கு வந்து கோயில் கட்டுகின்றான். கோயில் கட்டுறது எழுபது கோயில் கட்டியிருக்கார் அந்த சோழ மன்னன். இந்த கோயில் கட்டும் பொழுது இடிந்து இடிந்து விழும். அப்ப அன்னதானம் செய்தால் கோயில் கட்ட முடியும். அந்த அன்னதானம் செய்தால் அவனுடைய வயிற்று பிரச்சனையும் தீரும் என்பதை கேட்டு அன்னதானங்களை செய்கின்றான். ஒரு சமயத்தில் தான் தோன்றியவராக, அதாவது எந்த இடத்தில் மூன்று தலவிருட்சம் இருக்கின்றதோ அங்கே உன்னுடைய பிரச்சனைகள் தீரும் என்று குரு அவனுடைய குருவால் சொல்லப்பட்டு மூன்று தலவிருட்சங்கள் இருக்கக்கூடிய இந்த இடத்தில் அன்னதானம் செய்தவுடனே ஒரு நாள் மண்ணிலிருந்து இறைவன் தானே முளைக்கின்றார். தான் தோன்றி ஈஸ்வரராக அவன் கட்டிய திருக்கோயில் திரு ஆக்கூர். அதனால பேராசையை விட்டு இந்த ஒரு பிறவியில் சிவத்தொண்டில் நியாயமான அத்தியாவசியமான ஆசைகளை கொண்டு வாழ்ந்தோம் என்றால், இந்த தலத்திற்கு சென்று அன்னதானம் செய்தோம் என்றால் வயிற்று பிரச்சனை என்பதே இருக்காது. அப்படியாக நாம் இருந்தோம் என்றால் வாழ்நெடுங்கண்ணி உடனாயத்தான் தோன்றி ஈஸ்வரர் நம்மை என்றும் ரட்சிப்பார். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul T V. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.